வணக்கம். இந்த வாரம் 22 செப்டம்பர் 2025 முதல் 28 செப்டம்பர் 2025 வரை 12 ராசிகளுக்கான வார பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் யாருக்கு தொழிலில் உயர்வு, யாருக்கு நிதியில் முன்னேற்றம், யாருக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, வாங்க பார்ப்போம். மேஷம் ஏரிஸ். இந்த வாரம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கப் போகின்றன. தொழில் தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷபம் டாரஸ். செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அதே சமயம் வருமானம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் நலம் சீராக இருக்கும். மிதுனம் ஜெமினை. நண்பர்கள் மூலம் நல்ல உதவிகள் கிடைக்கும். படிப்பு, வேலை தொடர்பான பயணங்கள் உங்களை முன்னேற்றும். கவனமாக பேச்சில் ஈடுபடவும். கடகம் கேன்சர். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் நடக்கும். பணவரவு நிலை மேம்படும். பணியில் உங்களின் முயற்சி பாராட்டப்படும். சிம்மம் லியோ. உங்கள் திறமை வெளிப்பட வாய்ப்பு கிடைக்கும். கடின உழைப்பின் பலன் கிட்டும். அதிகாரிகளிடம் மரியாதை உயரும். கன்னி விர்கோ. மன அழுத்தம் குறையும். சில புதிய முயற்சிகளை தொடங்குவீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. துலாம் லிப்ரா. நண்பர்கள், உறவினர்கள் வழியாக ஆதரவு கிடைக்கும். நிதி தொடர்பான சிக்கல்கள் சரியாகும். மனநிறைவு ஏற்படும். விருச்சிகம் ஸ்கார்பியோ. புதிய திட்டங்கள் நல்ல பலன் தரும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். தனுசு சஜிடேரியஸ். உங்களின் முயற்சி பலித்து தரும். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள். கலை, கல்வித்துறையில் இருப்பவர்கள் வெற்றி காண்பார்கள். மகரம் கபிரியன். உங்கள் கடின உழைப்பால் நிதிநிலை மேம்படும். தொழிலில் பதவி உயர்வு கிடைக்கலாம். அன்பு, ஆதரவு குடும்பத்திலிருந்து வரும். கும்பம் அக்வாரியஸ். நல்ல செய்தி கேட்கும் வாய்ப்பு உண்டு. நண்பர்களின் உதவி கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. மீனம் பைசீஸ். மன நிம்மதி அதிகரிக்கும். நிதியில் முன்னேற்றம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வு நடக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான காலமாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.